Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி நல்ல காரசாரமான டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு. குழம்பு தனியாக காய் தனியாக செய்ய முடியாத போது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சுடு சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2 நாளைக்கு கூட கெட்டு போகாது. தயிர் சாதத்துக்கும் ரசம் சாதத்துக்கும் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கங்க. கத்திரிக்காயை இந்த மாதிரி மெலிசாக நறுக்கி எடுத்துக்கங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை நறுக்கி எடுத்துக்கங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை எண்ணெயில் சேர்க்கும்போது தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயிலேயே லேசாக வதக்கி விட்டுக்கங்க. கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வர மாதிரி வதக்கி விட்டுட்டே இருங்க. கத்திரிக்காய் வதக்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து வதக்கி விட்டுக்கங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இந்த கத்திரிக்காயை மட்டும் நாம் வெளியே எடுத்துடலாம். கத்திரிக்காய் வதக்கி எடுத்ததும் பேனில் எண்ணெய் அப்படியே இருக்குது. தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் திரும்ப இதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இந்த வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 4 பெரிய பல் பூண்டை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி லேசாக நிறம் மாற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. குழம்புத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கி விட்டாச்சு. அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷமாவது ஆகும் எல்லாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு. மசாலா லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நாம் வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கங்க.
கத்திரிக்காயை இந்த மசாலாவோடு சேர்த்து அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வதக்கி விட்டுக்கங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் அளவுள்ள புளியை கரைச்சி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த சமயத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து லேசாக சுருங்கி வரணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த அளவுக்கு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு சுருங்கி வந்துடுச்சு. அவ்வளவுதான், நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அட்டகாசமான கத்திரிக்காய் தொக்கை சுட சுட சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.